இன்னமும் நிறைய பேர் ஹாஸ்பிட்டலில் துடிச்சு துடிச்சிட்டு இருக்கிறாங்க. பொம்பளைங்க வந்து தூக்கிட்டு வர்றாங்க, எப்படியாவது பொழைக்க வைங்க. துடிச்சு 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 நான் எவ்வளவு ஆவேசமா சொல்றேன்னா, நிறைய நான் பார்த்துட்டேன். உடனே ஐயோ முதலமைச்சர் பார்க்கல, முதலமைச்சர் பார்க்க மாட்டாரு. அப்படியே மெலிஞ்சு போய் கரு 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 கருன்னு கருவல் அடிச்சு என் கண்ணு முன்னால ஆட்கள் என் கையில செத்துருக்குறாங்க கேட்டிங்களா, குடியினால. டெய்லியும் கண்ணீரும் கம்பலையும் பள்ளியோடைய வாழை போட்டு காய்ப்பாங்க. அதனாலதான் வந்த வேலை தான் இது. எனக்கு இதுக்கு மேல எனக்கு பேச முடியாது. பயங்கரமா எனக்கு வந்து LONDON THAMIZHACHIயின் அன்பு வணக்கம். ஹலோ, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? எல்லாம் சூப்பராக இருப்பீங்கன்னு நம்புறேன். நானும் நல்லா சூப்பராக இருக்கிறேன். சொல்கிறதுக்கு தான் எனக்கு வந்து ஆசை, ஆனாலும் வந்து சொல்ல முடியல. ஏன்னு கேட்டிங்கன்னா, இப்போ வந்துட்டு இருக்கக்கூடிய செய்திகளை பார்த்து, கள்ளக்குறிச்சியிலேருந்து வந்து வந்துட்டு இருக்கக்கூடிய செய்திகளை பார்த்து, கள்ளக்குறிச்சி வந்து இவ்வளவு பேர் வந்து கள்ளச்சாராயம் ச குடிச்சு குடிச்ச இடத்துல இறந்துருக்குறாங்க. அந்த மெத்தனாலுங்கிற அந்த ஒரு யாருமே குடிக்கக்கூடாத ஒரு பானத்தை வந்து ஒரு ஐட்டத்தை வந்து இந்த இதில் வந்து குடிச்சு வந்து இறந்துருக்குறாங்க. இன்னமும் நிறைய பேர் ஹாஸ்பிட்டலில் துடிச்சு துடிச்சிட்டு இருக்கிறாங்க அப்படிங்கிற அந்த செய்தியை கேட்க கேட்டு நான் எனக்கு இதை பற்றி வீடியோ போடுறதுக்கே எனக்கு மனசு வரல. ஏன்னா நான் இன்னைக்கு நேரத்துக்கு இல்லை இந்த இந்த இதை பற்றி கேட்குறது. பல வருஷங்களா, இருபத்தஞ்சி வருஷமாக நான் I'm nurse, I'm health care professional. இருபத்தஞ்சி வருஷமாக நான் இதை தான் கேட்டுக்கிட்டு இருக்கிறேன். என் கண்ணு முன்னால் ஆட்கள் என் கையில் செத்துருக்குறாங்க கேட்டிங்களா, குடியினால. அதனால தான் நான் இந்த வீடியோ உங்களுக்கு போடுறேன். என்னென்னு கேட்டிங்கன்னா, இது இன்னைக்கு நேரத்துக்கு நடக்கக்கூடியது இது இல்லை. காலகாலமாக இந்த கள்ளச்சாராயம் வந்து காய்ச்சிட்டு தான் இருக்கிறாங்க. ஐயோ, எங்கள் ஊர்லலாம் வந்து இந்த பல்லி இருக்குல்ல, பல்லியோடைய வாலை போட்டு காய்ப்பாங்க கள்ளச்சாராயம். இந்த மாதிரியெல்லாம் வந்து இன்னைக்கு வந்து மெத்தனால் அது யா அது மூஞ்சி வச்சு மூக்கை வச்சு மோ மோந்து கூட பார்க்க முடியாது. அந்த ஒரு இதை வந்து குடிச்சிட்டு ஆட்கள் வந்து சாகணும்னா என்ன ஒரு உலகமாக ஆயிட்டு இருக்குது. அது கொண்டு வந்து கொடுத்தவன் அவன் எல்லாம் அதெல்லாம் ஒரு பக்கத்தில் இருக்கட்டு, அரசாங்கம் எல்லாம் ஒரு பக்கத்தில் இருக்கட்டு, இதை குடிக்கக்கூடிய ஒரு தனி மனிதனுக்கு அவனுடைய லைஃபுக்கு அவன் என்ன ஒரு ஒரு ரெஸ்பான்சிபிலிட்டி இருக்குது. அவ்வளோ குடும்பமும் அல்லோல அல்லோலப்பட்டு அழுது அழுது புலம்புதுங்க. எப்படி தெரியுமா இருக்கு இப்போ குடும்பத்துக்கெல்லாம். இவங்கெல்லாம் வந்து ஃபர்ஸ்ட் தடவை ஒரே முதல் தடவை போனோம், இந்த கள்ளச்சாராயத்தை கொடுத்தாங்க, அதை எடுத்து வாயில ஊற்றணும் சாவணும்னு இல்லை. இவங்க அதாவது இந்த மது பழக்கங்கிறது ரொம்ப பொல்லாத்தது பொல்லாத்தது. இது காலங்காலமாக குடிச்சு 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 ஓகே, முதல்ல வந்து ஒரு சின்ன இதில் போய் குடிக்கிறது, ஒரு சின்ன அளவு குடிக்கிறது, அப்புறம் அது வந்து போதைய இது பண்ணி அதுக்கு பிறகு வந்து அளவுகள் கூட கூட இந்த ஆல்கஹாலினுடைய அந்த பர்சன்டேஜ் கூட கூட, அதாவது சாதாரண ஒருத்த ஒருத்தங்க குடிச்சிட்டு இருக்காங்கன்னா ஒருத்தங்க எப்படி நான் ஒரு ஒரு குடிப்பழக்கத்துக்குள்ளே போவாங்கங்கிறத நான் சொல்கிறேன். பார்த்தீங்கன்னா இப்போ வந்து உலகம் முழுதும் கள்ளச்சாராயம் கள்ளச்சாராயங்குது, நல்ல சாராயத்துக்கும் இதே தான் கேட்டிங்களா. இன்னைக்கு வந்து நம்ம ஊரில் பார்த்தீங்கன்னா எத்தனை குடும்பம் வந்து கந்தையும் கதருமாக எவ்வளோ பெரிய சில சில வீடுகள்லாம் அப்பாக்கள் வந்து பெரிய பெரிய பதவியில் இருப்பாங்க, மூணு பிள்ளைகள் நாலு பிள்ளைகள். ஆனால் ஒட்டு மொத்தம் பயங்கர குடியாக இருக்கும். வீட்டில் ஒரு காரியம் க கவனிக்கிறது கிடையாது. அந்த பிள்ளை இப்போ வீடுகளில் இப்படி குடிச்சுக்கிட்டு இப்படி வந்து ஃபுல் காசையும் அழிச்சிட்டு குடிச்சுக்கிட்டு ஜாலியாக இருக்கிறவங்க இந்த வீடுகளில் உள்ளவங்களுக்கு எப்படி தெரியுமா இருக்கும்? ஒரு காலகட்டத்தில் இந்த ஆள் செத்து தொலைஞ்சா போதும், உண்டா இல்லையா? தயவு செஞ்சு நீங்கள் என்னைய வந்து க கமெண்ட்ல கழுவி ஊற்றாதீங்க. அப்படி தான் இருக்கும். யாரா மனிதனாக இருந்தால் அப்படி தான் இருக்கும். இந்த ஐம்பது பேர் இப்போ செத்துருக்குறாங்கன்னா இறந்துருக்குறாங்கன்னா அவங்க குடும்பங்கள் வந்து என்னைக்காவது அவங்க அவங்க இறக்குறதுக்கு முன்னால் ஒரு தடவைனாலும் நினச்சிருப்பாங்க, இந்த ஆள் இப்படி குடிச்சிட்டு வந்து கலாட்டா பண்ணுறானே, இப்படி வந்து எவ்வளோ கஷ்டப்பட்டு உண்டாக்குற காசை அவ்வளோத்தையும் குடியில் கொண்டு போடுறானே, பிள்ளைங்களை பார்க்கறது இல்லையே, இப்படி வந்து வீட்டில் வந்து பொண்டாட்டிக்காரியை அடி பிள்ளைகளை அடி இப்படியெல்லாம் போட்டு நொய்ய படைக்கிறானே, இந்த ஆள் வந்து இருக்கிறத விட போகிறது நல்லதுன்னு எல்லா மனைவியும் இதைத்தான் நினைப்பாங்க, எல்லா பிள்ளைகளும் இதைத்தான் நினைக்கும். கேட்டிங்களா? இது குடிங்கிறது வந்து ஒரு மிக மோசமான ஒன்று. நீ சொல்கிறேன் குடிப்பழக்கம் எப்படி வருது அப்படின்னு. முதல்ல என்ன சொல்லுவாங்க தெரியுமா? Social gathering. இது வந்து நம்ம பார்த்துட்டு இருக்கிற வந்து ரொம்ப முடியாதவங்க, ஏழைகள், அவங்க ஒரு ஒன்றும் இல்லாதவங்கள தான் நம்ம இப்போ டிவிலெல்லாம் பார்த்துட்டு இருக்கோம். இது அவங்களுக்கு மட்டும் உள்ள பிரச்சனை இல்லை, எல்லா மனுஷனுக்கும் உள்ள பிரச்சனை தான். நீங்கள் எந்த பெரிய வேலை பார்த்தாலும் முதல்ல போகிறது இந்த பியர் எடுத்து குடிக்கிறது. பியரில் வந்து ஆல்கஹால் கொஞ்சம் கம்மியாக இருக்கும், four percentage five percentage maximum, லாகரில் மேக்ஸிமம் ஒரு சிக்ஸ் பர்சன்டேஜ் இருக்கும். அதுக்கப்புறம் போனீங்கன்னா அது வந்து அது குடிச்சு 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 ஒரு ஒரு ஜாலியாக இருக்கிறது குடிக்கிறது, ஒரு டிப்ரெஷனாக. நீங்கள் அது எதுக்கும் குடி தானே, ஜாலிக்கும் குடி, டிப்ரெஷனுக்கும் குடி, வீட்டில் கல்யாணம் நடந்தாலும் குடி, க கர்மாதி நடந்தாலும் குடி, என்ன நடந்தாலும் குடின்னா மனுஷன் என்ன தான் செய்யுது? அப்போ முதல்ல அந்த ஒரு ட்ரிங்கை போய் குடிக்குது. அதுக்கு பிறகு வந்து அது கொஞ்ச நாள் போகும்போது நம்ம மன உடம்பும் மூளை எல்லாமே அதுக்கு பழகிரும். அதுக்கு பிறகு வந்து அதோட கொஞ்சம் கூடுதல் இதை போடுறது. இப்போ இந்த நாடுகள்லாம் பார்த்தீங்கன்னா அதுக்கு அதோட கூடுதல்னா ஒயின் ஒயின் வந்து டென் பர்சன்டேஜ்லேருந்தே கிடைக்குது. டென் பர்சன்ட் ஃபைவ் பர்சன்டேஜ் ஒயின்ஸும் இருக்குது, five percentage, ten percentage, eleven percentage, twelve percentage, fourteen percentage, fifteen பர்சன்டேஜ்னு அந் அந்த நான் சொல்லக்கூடிய பர்சன்டேஜ் எல்லாம் அந்த ஆல்கஹால் ஆல்கஹாலுடைய பர்சன்டேஜ் அதை எடுத்து வா அதை வாங்கி குடிக்கிறது. அதுவும் முடியலையா உடனே வந்து லிக்கருக்கு போகிறது, பிராண்டி, ஓட்கா, ஜின்னு, சொல்லுங்கள் என்ன ஜானி வாக்கர் அதா இதான்னு வந்து பிராண்டுகளுக்கு போகிறது. அந்த அப்புறம் பெரிய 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 பிராண்டுகளுக்கு போகிறது. அதில் வந்து என்ன மாதிரியான பர்சன்டேஜ் இருக்குது, forty percentage, ninety nine percentage உள்ள ஆல்கஹால் கூட இருக்குது. கேட்டிங்களா? இதுக்கு இப்போ வெளிநாடுகள் இந்த நாடுகள்லாம் இங்கே ஒரு காலகட்டம் வர போன வருஷத்துக்கு முந்தின வருஷம் வரை என்ன சொல்லிட்டு இருந்தாங்கன்னா, ஒரு ஒரு பா fourteen units per week is allowed அப்படின்னு. அது மாடரேட் ட்ரிங்கிங், நீங்கள் அது அவ்வளோக்குள்ளே நீங்கள் குடிச்சிக்கலாம். ஒரு யூனிட் இவ்வளவு அவங்க உங்களுக்கு அந்த பாட்டிலே போட்டிருப்பாங்க, ஒயின்னா இந்த பாட்டிலில் வந்து ஒரு பாட்டில் டென் யூனிட்ஸ் ஒயின் இருக்குது, டென் யூனிட்ஸ் ஆல் ஆல்கஹால் இருக்குது அப்படின்னு சொல்லி போட்டிருப்பாங்க. ஃபோர்டீன் யூனிட்ஸ் பர் வீக் இருந்தது. இன்னைக்கு என்ன சொல்லியிருக்கா சொல்கிறாங்க தெரியுமா? ரிசர்ச்சர்ஸ் சொல்லுது ஜீரோ பர்சன்டேஜ் ஆல்கஹால் எடுங்க, there is no no don't consume alcohol, ஆல்கஹாலே தொடாதீங்கன்னு சொல்கிறாங்க. ஏன்னா அதனுடைய இம்பேக்ட் கேன்சர், அதுக்கப்புறம் குடல் புண்ணு. இந்த மணத்தக்காளியை வாங்கி நான் வச்சு உங்களுக்கு காணிக்கிறேன். இந்த குடல் புண்ணு ஆற்றும் இந்த மணத்தக்காளி. எதுக்கு அந்த குடல் புண்ணை வாங்கி வைக்கணும்? கேஸ்ட்ரோ வார்டில் போய் பாருங்கள், நீங்கள் ஹாஸ்பிட்டலில் போய் பாருங்கள், ரத்த ரத்தா வாந்தி வருகிறது, அப்படியே மெலிஞ்சு போய் கரு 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 கருன்னு கருவல் அடித்து முழு முழுவதும் குடி. கேட்டால் அந்த பொம்பளைங்க வந்து தூக்கிட்டு வர்றாங்க ஹஸ்பண்டுகளை, எப்படியாவது பொழைக்க வைங்க. என்ன தெரியுமா சொல்லுவாங்க? எப்படியாவது பொழைக்க வைங்க. இல்லை, நான் கேட்டிருக்கேன், நான் ஒரு நர்ஸாக நான் கேட்டிருக்கேன், சிஸ்டர் எதையாவது கொடுத்துருந்தாலும் சாவு வைங்க சிஸ்டர் சொல்லியிருக்காங்க. இவன் இருந்து எனக்கு எனக்கு வந்து இவன் இருந்தும் பிரயோஜனம் இல்லை, இவன் செத்தும் பிரயோஜனம் இல்லைன்னு இருக்குதுன்னு. அதனால் தயவு செஞ்சு நீங்கள் குடிக்கிறது வந்து ஒரு பாவப்பட்டவங்க தான் குடிக்கிறாங்க, காசு இல்லாதவங்க தான் குடிக்கிறாங்கன்னு இல்லை. உலக ஒட்டுமொத்தத்தில் எல்லாருமே எல்லாருக்கும் இப்போ அவைலபிளாக இருக்குது. அவன் மேலே போய்கிட்டே இருக்கான். என்ன சொல்ல வரேன்னா, ட்ரிங்க் அப்படி மேலே போயிட்டே இருக்குது. அப்படி வந்தது தான் அந்த கள்ளச்சாராயம். அவனுக்கு எல்லாம் குடிச்சு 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 அதுக்கப்புறம் போதையே வரல. இப்படி ஒருத்தன் கொண்டு எதையோ ஒன்றை கொண்டு வச்சு கொடுத்தாலும் அவன் குடிப்பான். ஏன்னா அவனுங்க அந்த போதை வந்து அவன் தான் வருஷகாலம் இதை பெரிய பெரிய ஐட்டங்கள்லாம் குடிச்சிட்டு இருக்கானே, அதனால தான் வந்த வேலை தான் இது. நான் சொல்கிறேன்ல, இந்த பொலிட்டிஷியன்ஸு, பொலிட்டிக்கல் பார்ட்டிஸு, ஆளுறவன் வ இருக்கவன் எவனுமே இதை கண்டுக்க மாட்டான். எல்லாருக்கும் இன்னைக்கு உலகத்தில் வந்து காசு தான் கேட்டிங்களா? நம்ம தான், நம்ம வாழ்கிற மக்கள் தான், நம்ம தான் வந்து அதை வந்து நம்ம அவங்ககிட்ட இருந்து ப்ரொடெக்ட் பண்ணிக்கணும். இந்தியாவில தான் இப்படி இருக்குது, உலக நாடுகள்லாம் இப்படி இல்லையா? இங்கே வந்து கண்டிப்பாக வந்து கள்ளச்சாராயம் கிடையாது தான், அது இல்லைன்னு தான் சொ அது ஓகே, அது இல்லை. ஆனால் நல்ல சாராயம் எல்லா கடைகள்லையும் இருக்குது, ஓப்பனாக இருக்குது. நம்ம ஆளுங்க என்ன தெரியுமா, வந்ததுமே முதல்ல அந்த பழக்கம்தான் பழகுறது. ஊர்ல இருந்தே பழகிட்டு தான் வர்றாங்க. இதில் வெள்ளைக்காரன், நல்லக்காரன், நீ கருப்பன், நீ வெள்ளையன், நீ வந்து ப்ரௌனு, நீ Tamil, ஹிந்தி, பஞ்சாபின்னு கிடையாது கேட்டிங்களா? எல்லாருமே ஒன்று தான். இது ஆண்களும் சரி பெண்களும் சரி, எந்த இனத்தை சார்ந்தா இருந்தவங்களாலும் சரி, எந்த மதத்தை சார்ந்தவங்களாலும் சரி, எல்லாருமே இதில் வந்து ஒரே குட்டையில் பிறந்த ஒரே குட்டையில் பிறந்த மட்டைகள் தான் கேட்டிங்களா? வருகிறது ஆல்கஹால் வந்து எனக்கு ரொம்ப நல்லா கிடைக்குது, இங்கே நான் போனால் ஒரு பாட்டில் ஒயினை எடுத்துக்கிட்டு நான் போயிடலாம் வீட்டுக்கு, ஒரு என்ன பிராண்டி எடுக்கலாம், வா வாரத்தில் ரெண்டு தடவை எங்கள் வீட்டில் பார்ட்டி அப்படின்னு. பார்ட்டி வந்து மெதுவாக அந்த சோஷியல் ட்ரிங்கிங் தான் இந்த பெரிய ட்ரிங்கிங்கை கொண்டு விடுறது, இல்லைன்னே கிடையாது. இது வந்து ட்ரிங்கிங் ஆனால் என்ன என்ன பிரச்சனை வருது? ஓகே, கள்ளச்சாராயம் கொடுத்தா நீ உடனே போயிடுவ. நல்ல சாராயம் குடிச்சிட்டு இருக்கவனுக்கு என்ன?
நின்று சாவான்.
நான் சொல்கிறேன் பாருங்க, கள்ளச்சாராயம் அன்று கொல்லும், நல்ல சாராயம் நின்று கொல்லும். நீ குடிச்சு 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 உனக்கு போதை ஏறி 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 உன் கிட்னி போகும், உன்னுடைய லிவர் போகும், வயிற்றுல ஃபுல்லாக ப்ளீடிங்கு, ஃபுல்லாக அல்சர் கொட்டி அப்படியே ப்ளீடு எல்லாம் ஈசோஃபேஜஸ் ஃபுல்லாக போயிடும். அப்போ கேஸ்ட்ரோ வார்டில் வந்து பாருங்கள் எப்படி வந்து துடிச்சிட்டு இருக்காங்க. வலி, அந்த பேங்க்ரியாடைட்டிஸ்ன்னு ஒன்று வரும், ஆல்கஹாலிக் லிவர் டேமேஜ், வலி வைத்த, அதாவது இந்த குடிக்கக்கூடிய ஆட்களை தயவு செஞ்சு ஹாஸ்பிட்டலில் இந்த மாதிரிப்பட்ட வார்டுகள், இந்த குடிக்கக்கூடிய ஆளுங்களை ட்ரீட் பண்ணுவாங்கல்ல, அந்த வார்டில் அவங்களுக்கு அந்த வயிற்ற வலி வரும் இல்லையா, அந்த டைமில் கொண்டு விட்டுருங்க. ஐயோ புள்ள பருக வயிற்ற வலியெல்லாம் ஒன்றுமே இல்லை, அது பக்கத்தில் துடிச்சு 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 தான் இருப்பாங்க. அதனால் தயவு செஞ்சு மக்களே இந்த குடிக்கு ஒரு முற்றுப்புள்ளி வைங்க. Zero alcohol, teetotaler, you don't need drink. பிள்ளைகள் பொண்டாட்டியோட ஜாலியாக இருங்க. அது பொண்டாட்டி மாதிரி அப்படி தான் ஒரே கரிச்சு கொட்டுக்குது வீட்டில். வீட்டில் வந்து ஒரு நல்ல ஒரு இது இல்லாததுனால தான் இந்த மாதிரிப்பட்ட இதுக்கு போகிறோன்னு அது ஒரு எக்ஸ்கியூஸ். உடனே என் பொண்டாட்டி சரியில்லை அதனால தான் போகிறேன், என் புள்ள சரியில்லை அதனால தான் போகிறேன். உன் பாடி, உன் பொண்டாட்டி சரியில்லைன்னா இல்லை, நாளைக்கு ஆஸ்பத்திரியில் கிடந்து இது பண்ணுங்கிறது வந்து நீ தான். அதுக்கு என் பொண்டாட்டி சரியில்லை, என் புள்ள சரியில்லை, அவங்களுக்கு வயிறு வலிக்காது, அவங்க சரியில்லாமல் அவங்க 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 நல்ல ஜாலியாக இருந்துட்டு போயிடுவாங்க. அதில் நீங்கள் தான் வந்து நீங்கள் இது பண்ணுறது. நான் எவ்வளோ ஆவேசமாக சொல்கிறேன்னா நிறைய நான் பார்த்துட்டேன். இது இன்னைக்கு நீங்கள் பார்க்குறீங்க இந்த கள்ளச்சாராயத்தில் இப்படி துடிச்சு செத்தாங்க, அப்படி செத்தாங்க செத்தாங்க. நாங்கள்லாம் வந்து வார்ட்ஸில் பார்க்குறது பாவமாக இருக்குது. நல்லா சம்பாதிக்கிறாங்க, கல்லடிக்க போகிறாங்க, மண்ணு சமைக்க போகிறாங்க, நல்லா மூட்டை தூக்குறாங்க, வாரத்துக்கு ஆட்டோ ஓட்டுநர் ஓட்டுநர்கள் எல்லாம், இன்னும் ஒரு ப்ரொஃபஷன் சொல்லலை, இல்லை ஐடி ஃபீல்டில் பெரிய ஒரு லெவலில் இருக்கிறாங்க, நல்ல சம்பளம் வாங்குறாங்க. மற்றபடி வே வேலையில் இருக்கிறவங்க நல்லா உழைக்கிறாங்க, நல்ல நல்ல சம்பளம் வாங்குறாங்க. அதை வச்சு தன்னுடைய குடும்பத்தை காப்பாற்றுறதுக்கு இல்லாமல் அதில் தொண்ணூறு பர்சன்டேஜும் குடிச்சிக்கிட்டு அந்த பத்து பர்சன்டேஜ் மட்டும் அந்த வீட்டில் கொடுத்து, நீ குடிக்கிறது மட்டும் இல்லாமல் உன் குடியையும் கெடுத்து, ஐயோ அந்த குடும்பத்தில் படிக்க முடியாது, பிள்ளைங்களை க கல்யாணம் பண்ணி கொடுக்க முடியாமல் பொண்டாட்டியை போட்டு உதச்சி, இதுதான் வந்து நடந்துட்டு இருக்குது இடத்துல. நம்மெல்லாம் பெருசாக ஒன்றும் அப்டேட்லாம் ஆகலைடே, நம்ம ஒன்றும் பெரிய ஆளெல்லாம் ஆகலை. We are going backwards. Okay, so please எந்த நாட்டில் இருந்தாலும் குடிக்கிற அந்த குடியை வச்சு ஒரு பார்ட்டியை நீங்கள் அரேஞ்ச் பண்ணாதீங்க. Please please please. அதுதான் இதுக்கெல்லாம் காரணம். இனி பார்த்தீங்கன்னா இனி பார்த்தீங்கன்னா வெள்ளைக்காரங்க, யூரோப்பியன்ஸு, அமெரிக்கன்ஸ் அப்படிலாம் போக வேண்டாம். நம்ம ஊர் ஆட்கள் இங்கே இருக்கிறவங்க, இந்தியன்ஸு, ஸ்ரீலங்கன்ஸு, Tamil, நீ எந்த நாட்டிலேருந்து வந்தால் ஏஷியன்ஸு, பயங்கர அவங்களுடைய எண்ணிக்கை, number of people taking alcohol, taking just taking இல்லை, ஆல்கஹால் லிவர் டிசீஸ் உள்ளவங்களுடைய எண்ணிக்கை பயங்கரமாக கூட்டிகிட்டு போகுது.
லண்டனில் எந்த ஹாஸ்பிட்டலில் போனாலும் நம்ம ஆட்களை தான் பார்க்க முடியுது. தயவு செஞ்சு நான் சொல்கிறத வந்து இதை வந்து யாருமே வந்து இதை வந்து என்ன நீங்கள் எங்களெல்லாம் குறை சொல்கிறீங்க அப்படிலாம் நினைக்காதீங்க. இது நம்மளுடைய ஓன் இதுக்காக தான் இது பண்ணுறேன். எப்படி இதெல்லாம் தொடங்குது தெரியுமா? ஒன்றுலே இந்த நாட்டில் வரும்போது ஐயோ எனக்கு நல்ல வேலை கிடைக்கல, ஐயோ நான் எனக்கு அது கிடைக்கல இது கிடைக்கலன்னு ஒரு விரக்தியில் தொடங்குறது. இன்னும் ஒரு கூட்டம் வந்து நல்ல ஜம்முன்னு நல்ல ஆன் சைட் அப்படி இப்படின்னு வே வேலைக்கு வருவாங்க. இல்லைன்னா ஒரு நர்சஸாக இருப்பாங்க, வேலைக்கு வருவாங்க. ஒரு டாக்டராக இருப்பாங்க, வேலைக்கு வருவாங்க. நல்ல கை நிறைய சம்பளம் கிடைக்குது. வீக்கெண்டு பார்ட்டி, என்ன வீக்கெண்டு பார்ட்டி வேண்டி கிடக்குது? அதில் தொடங்குது. அது வீக்கெண்டு வந்து பை வீக்லி பார்ட்டி ஆகும். ஒரு வாரத்தில் ரெண்டு தடவை பார்ட்டி ஆகும், ஒரு ஒரு வாரத்தில் மூணு தடவை பார்ட்டி ஆகும். எல்லாம் குடிச்சிட்டு ஆடுறது. இது எப்படி நடக்குன்னா இங்கெல்லாம் ஒவ்வொரு வீடுலையும் கூடுறாங்க. ஒரு இந்த வாரம் உங்கள் வீட்டில் பார்ட்டி, இந்த வாரம் உங்கள் வீட்டில் பார்ட்டி, இந்த வாரம் எங்கள் வீட்டில் பார்ட்டின்னு. பார்ட்டின்னா போகணும், உள்ளதை வச்சு சாப்பிடணும், அந்த இடத்த விட்டு காலி பண்ணணும். அப்படி தானே? இல்லை, அங்கே வந்து ட்ரிங்க்ஸ் பார்ட்டி எல்லா இடங்கள்லையும் இது நடக்குது. ஏன்னா நாங்கள் ஸ்ட்ரெஸ்ஸை வந்து நீக்கிறோம், நாங்கள் வந்து வெளிநாட்டில் வந்து நாங்கள் இருக்கிறோம், அதனால எங்களுடைய அந்த ஹோம் சிக்கை நாங்கள் போ போக்கிக்கிறோம். அந்த ஃப்ரெண்ட்ஷிப்பு யாருக்கும் தேவையில்லை. அப்படி ஒரு ஃப்ரெண்ட்ஷிப்புனா கட் பண்ணுங்க எப்பவுமே. அப்படி கட் பண்ணாதான் உங்கள் லிவரை நீங்கள் பாதுகாக்க முடியும், உங்கள் கிட்னியை பாதுகாக்க முடியும், உங்களுடைய டைஜஸ்டிவ் சிஸ்டத்தை பாதுகாக்க முடியும், உங்களை நீங்களே முதல்ல பாதுகாக்க முடியும். அது மட்டும் இல்லாமல் உங்கள் குடும்பத்தை பாதுகாக்க முடியும். குடியால் அழிஞ்சு போகாதீங்க. தமிழர்கள் உலகமெங்கும் குடி எண்ணிக்கை கூடிக்கிட்டே வருது. அந்த இது கூட ஆமா ஜாமின்னு சொல்லுது, கேட்டிங்களா? அது வந்து ரொம்ப ரொம்ப கண்டனத்துக்குரியது, பாதிப்புக்குரியது. உங்களுக்கு வேணா நான் வந்து இத்தனை பர்சன்டேஜ் வச்சு நீங்கள் வீடியோ சொல்கிறீங்களே, நீங்கள் என்ன பெரிய ஒழுங்கானு கேட்காதீங்க. நான் வந்து ஹெல்த் கேர் ப்ரொஃபஷ்னல். ஒரு பேஷண்ட்டை வந்து அசஸ் பண்ணும்போது I have to I assess their alcohol intake, எத்தனை யூனிட் அவங்க எடுக்கிறாங்க, என்னென்ன மாதிரியான ஆல்கஹால் அங்கே கன்சியூம் பண்ணுறாங்க, என்னுடைய என்னுடைய வேலையில் ஒரு பகுதி. அதனால தான் இதை எல்லாம் தெரிஞ்சு வச்சுருக்கேன். அதனால உடனே பட்டம் கட்டிட்டு கீழே வர்றாங்க, கேட்டிங்களா? ஸோ அதனால் வந்து நான் ரொம்ப கோவமாக நான் சொல்கிறேன். ஏன்னா நான் பார்த்து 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 சலிச்சு போச்சு. கூட்டம் கூட்டமாக செத்த பிறகு தான் இந்த மீடியாக்கள் எல்லாம் போகும், எல்லாரும் போவாங்க. உடனே ஐயோ முதலமைச்சர் பார்க்கல. முதலமைச்சர் பார்க்க மாட்டார். முதலமைச்சர் எதுக்கு பார்க்கணும்? அவருக்கு குடும்பம் இருக்குது, அவருக்கு பிள்ளைகள் இருக்கா, அவர் குடிச்சிட்டா கிடக்காரு. எப்படி முதலமைச்சரும் முதலமைச்சர் பிள்ளைகள் இப்படியா குடிச்சிட்டு கிடக்குறாங்க? அவங்க அவங்களுடைய லைஃப்பில் வந்து அவங்க அவங்க வந்து கரெக்டாக இருக்காங்க. நீங்கள் கரெக்டாக இல்லைன்னா பொலிட்டிஷியன்ஸ் எல்லாமே இப்படி தான் இருப்பாங்க. இது வந்து நம்ம ஊரில் மட்டும் இல்லை, இங்கெல்லாம் அதை விட மேலே. அவன் பாக்கெட்டு கரெக்டாக இருக்கணும், அவன் பொண்டாட்டி சரியாக இருக்கணும், அவன் பிள்ளைகள் சரியாக இருக்கணும், கரெக்டாக போயிடுவான். அதுக்கு பலிக்காடு ஆகிறது நம்ம தான். தயவு செஞ்சு எனக்கு வந்து மூச்சு வாங்குது, கையெடுத்து கும்பிட்டு கேட்டுக்கிறேன், இந்த குடியை வந்து இன்னையோட விட்டுருங்க. உடலாம், அதற்கான நிறைய அமைப்புகள் இருக்குது. ஆல்கஹாலிக் அனானிமஸ் அமைப்பு அமைப்புகள் வந்து எல்லா ஊர்கள்லையும் இருக்குது. இங்கே இருக்கிறவங்க என்ஹெச்எஸ்ல அவங்க ஜிபிகிட்ட போய் கேளுங்க. கண்டிப்பாக வந்து அவங்க வந்து உங்களை ரெஃபர் பண்ணுவாங்க. அதை விட்டு கம்ப்ளீட்டாக நீங்கள் விடுபடுறதுக்கான வாய்ப்புகள் நிறைய எல்லாம் இருக்குது. ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் நீங்கள் அதை விட்டு வெளியில் வரலாம். அதனால் don't worry. நீ இது வந்து இப்போ நான் போ நான் சாரி நான் இந்த வீடியோ வந்து போடுறது வந்து உங்களுடைய கேரக்டரை, I am no one to judge. நான் ஒரு ஹெல்த் கேர் ப்ரொஃபஷனல் இல்லைன்னா ஒரு யூடியூபர், நீ குடிச்சிட்டு இருக்க, நீ நல்லவன் இல்லை, நீ அப்படி இப்படி கெட்டவன், எனக்கு எனக்கு ஜட்ஜ் பண்ணக்கூடாது, நான் ஜட்ஜ் பண்ண முடியாது, நான் கடவுள் கிடையாது. பட் இதனால் வரக்கூடிய பாதிப்புகளை கழிஞ்ச இருபத்தஞ்சி வருஷமாக என் என்னுடைய ப்ரொஃபஷனில் என்னுடைய பேஷண்ட்ஸை நான் பார்த்து வந்திருக்கிறேன். அந்த ஆதங்கத்தில் தான் நான் இவ்வளோத்தையும் சொல்கிறேன். ஓகே, ஸோ குடிய நிப்பாட்டுங்க. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா க கள்ளச்சாராயம் இல்லாமல் நல்ல சாராயம், அதாவது கள்ளச்சாராயம் குடித்தவங்க எல்லாம் கெட்டவங்க அப்படின்னு சொல்லி இது பண்ணி நல்ல சாராயம் வந்து நல்லதாயிருச்சுது இப்போ உலகத்தில். அது அப்படி எனக்கு ஒவ்வொரு யூடியூபை இது சம்மந்தமான யூடியூப் வீடியோஸ்லாம் போடுறாங்கல்ல, அதை பார்க்கும்போது அப்படி தான் எனக்கு தெரியுது. இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா பிபிசியில் க்ளோ வார்ட் இந்த பொண்ணோட பெயர். ஓகே, நீங்கள் போய் நீங்கள் சிஹெச்எல்ஓஇ வார்ட், இந்த பெண் என்ன பண்ணால் இவங்க வந்து பதினோரு வயசுலேருந்தே இவங்களுக்கு வந்து குடிப்பழக்கத்துக்கு இவங்க வந்து அறிமுகப்படுத்தியிருக்காங்க. பதினோரு வயசு ஸ்கூல் கேர்ள். ஓகே, பத்து வருஷமாக அவங்க வந்து இந்த குடிப்பழக்கத்தில் இருந்திருக்காங்க. எப்படி குடிப்பழக்கம்னா ஹோம்லெஸ், ஹோம் வீட்டை விட்டு வெளியில் போய் வீடு இல்லாமல் தெரு தெருவாக தெரிஞ்சிருக்காங்க. இந்த லண்டன்லலாம் நீங்கள் வந்து நிறைய ஹோம்லெஸ் ஆட்கள் பார்ப்பீங்க. ஒன் ஆஃப் the important அதனுடைய முக்கியமான ஒரு காரணமே அவங்க ஹோம்லெஸ்ஸாக இருக்கிறதுக்கு வந்து அவங்ககிட்ட காசு இல்லை, இது இல்லை, அப்படி இல்லை, அவங்க பிச்சைக்காரங்க அப்படி இல்லை. மிக முக்கியமான காரணம் வந்து ட்ரக் அடிக்ட் இல்லைன்னா குடிப்பழக்கத்துக்கு அடிமையாகுதல். ஸோ இதுதான் வந்து மிகப்பெரிய காரணம் இந்த ஹோம்லெஸ்ஸாக இருக்கிறவங்க. ஸோ இந்த க்ளோ வார்டு என்ன பண்ணாங்கன்னா பத்து வருஷமாக ரொம்ப அடர் ரொம்ப வந்து அவங்க குடிப்பழக்கத்துக்கு அடிமையாகி, நான் சொன்னல ஹோம்லெஸ் ஆகி இப்படியெல்லாம் இருந்து இவங்க வந்து ப அதுக்கப்புறம் இவங்களை வந்து ஒரு ரீஹாபிலிட்டேஷன் சென்டரில் வந்து சேர்த்துருக்காங்க. இவ்வளோ சின்ன பிள்ளை இப்படி பரிதவிச்சிட்டு இருக்கேன்னு அவங்கள ரீஹாபிலிட்டேஷன் சென்டரில் சேர்த்து அங்கே போய் இவங்க படிப்படியாக குடிப்பழக்கத்தை நிறுத்தி இன்றைக்கி அவங்க என்ன பண்ணிகிட்டு இருக்கிறாங்கன்னா, அவங்க வேல்ஸ்லையா நார்த்து சைட்லையான்னு தெரியல, ஒரு இடத்துல வந்து அது இது வந்து ஒரு கேத்தலிக், I think இது ஒரு கேத்தலிக் அசோசியேஷன் வச்சு நடத்திட்டு இருக்கக்கூடிய ஒரு ரீஹாபிலிட்டேஷன் சென்டர்னு நினைக்கிறேன். ஸோ இப்போ வந்து four hundred and fifty miles வந்து இவங்க நடக்கிறாங்க. எதுக்காகன்னா அந்த ரீஹாபிலிட்டேஷன் சென்டர்லேயே ஒரு இருபது பெட் அண்ட் பிரேக்ஃபாஸ்ட் கட்டுறதுக்கு, அதுக்கு வந்து ஃபண்டு சேர்க்கறதுக்கு, ஃபண்டு சேர்த்து இருபது bed and breakfast, bed and பிரேக்ஃபாஸ்ட்னால் நம்ம ஹோட்டல் ரூம் மாதிரி இது பண்ணி அதில் வந்து இந்த ரீஹாபிலிட்டேஷன் இருக்கிறவங்கெல்லாம் அதில் போய் வேலை செய்வாங்க. அப்போ அது அவங்களுக்கு ஒரு வாழ்வாதாரமாகி போகும். ஸோ இந்த ஒரு இதுக்காக அவங்க முயற்சி பண்ணிட்டு இருக்கிறாங்க. நம்ம ஊரில் எத்தனையோ செலிப்ரிட்டிஸ் இருக்கிறாங்க. ஈவன் இப்போ கூட ஒரு செலிப்ரிட்டிஸ் வந்து ரொம்ப குடிச்சுக்கிட்டு கி கிட்னி லிவர் கம்ப்ளீட்டாக போய் அவருடைய பொண்ணுடைய கல்யாணம் கூட ரீசெண்டாக தான் நடந்துச்சுது. அதுலேருந்து இப்போ மீண்டு வந்திருக்கிறாங்க. இப்போ போய் இந்த மாதிரி ஒரு ஒரு ஆர்கனைசேஷன் தொடங்கினா என்ன, ஒரு ரீஹாபிலிட்டேஷன் தொடங்கி நீங்கள் யூடியூப்பில் போய் போடுங்க எல்லாம், இந்த மாதிரி வந்து குடிப்பழக்கத்துலேருந்து நீங்கள் வெளி வர்றதுக்கு நான் இந்த மாதிரி ரீஹாபிலிட்டேஷன் சென்டர் தொடங்கியிருக்கிறேன்னு. ஆ பெரிய பெரிய ஆக்டர்ஸ் ஆக்ட்ரஸ்லாம் இருக்கிறீங்கல்ல, வெளிநாடுகளில் வந்தால் ஐயோ இவங்க காணிக்கக்கூடிய அட்ராசிட்டிக்கு வந்து அளவே கிடையாது. இந்த நேரத்தில் தான் எல்லாரும் சேர்ந்து வந்து இது பண்ணணும். இந்த மாதிரி ஒரு விஷயம் வெடிக்கும்போது இதே ஒரு காரணமாக எடுத்துக்கிட்டு நாட்டில் வந்து பல ரீஹாபிலிட்டேஷன் சென்டர்ஸ் வரணும். இதுக்கான ஒரு ஃபண்டிங் வேணும், கவர்மெண்ட் ஃபண்டு கொடுக்கணும், தன் இந்த மாதிரி என்ஜிஓஸ் வந்து இது பண்ணணும். செலிப்ரிட்டிஸ் அத்தனை பேர் இப்போ களத்தில் இறங்கி இந்நேரம் பலவித ரீஹாபிலிட்டேஷன் சென்டரை ஓப்பன் பண்ணணும். இது வந்து நடக்கவே நடக்காதுப்பா. பத்தோடி பத்தா இது ஒரு ப பத்து நாள் என் வியூஸ்க்காக இப்பவும் சொல்லுவாங்களே, நம்ம வியூவர்ஸுக்காக தானே இதெல்லாம் போடுறீங்க, நீங்களும் இதை இதுக்கு முன்னால் பேசியிருக்கலாம். ஆமாம், நானும் பேசியிருக்கலாம் தான், மன்னிக்கவும் நான் பேசலை. பட் இப்போ மாதிரி பேசுகிறேனே, இப்போ மாதிரி எல்லோரும் பேசுகிறாங்களே, தயவு செஞ்சு இதுக்கான ஒரு முயற்சிகள் இது இப்போ எடுக்கணும். இப்போ குடிக்கிறவங்க ஓகே, அவங்க வந்து ஓகே இதெல்லாம் நமக்கு நடக்கும்னு அவங்க ஒரு வேளையில் நிறுத்துறதுக்கு அவங்க வந்து முன்னேற்கலாம். நம்ம ஒரு சொசைட்டி வந்து அந்த சப்போர்ட் சிஸ்டம் வேணும். சொசைட்டி சொசைட்டி வந்து சப்போர்ட் பண்ணணும். யாரெல்லாம் சப்போர்ட் பண்ணணும்? Not just doctors, not just nurses, not just social workers, politicians, இவங்க மட்டும் இல்லை, இந்த செலிப்ரிட்டி அந்தஸ்தில் இருக்கிறவங்க எல்லாருமே, யூடியூபர்ஸு. அதை நான் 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 டிவியை பொறுத்துறேன், நான் எங்கள் வீட்டில் அதை சமைக்கிறேன் இதை சமைக்கிறேன்னு போடுறேன். நீங்கள் எல்லாருமே தயவு செஞ்சு உங்கள் வீடியோவில் ஒரு ஒரு ஃபோர் டு ஃபைவ் மினிட்ஸாவது இதை பற்றி பேசுங்க. உங்களுடைய சப்ஸ்கிரைபர்ஸில் ரெண்டு குடும்பத்துக்கு விடிவாளங்கள் கிடைச்சாலும், ரெண்டு பேர் இதனால ச குடியை நீங்கள் ஸ்டாப் பண்ணாலும் அது வந்து நீங்கள் செய்த இவ்வளவு நாள் நீங்கள் செய்ததுலேயே மிகப்பெரிய ஒரு புண்ணியமாக போகும். ஆனால் நான் எல்லா யூடியூபர்ஸையும் நான் கையெடுத்து கும்பிட்டுக்கிறேன். உங்களுடைய இதில் வந்து உங்களுடைய வீடியோஸில் வந்து தொடர்ந்து இதை பற்றி பேசிட்டு வாங்க, சொல்லிட்டு வாங்க. குடியினுடைய இதை கூகுளில் போட்டால் எல்லாம் தெரிஞ்சு போகும். குடினால என்ன என்ன மாதிரியான உடல் உபாதைகள் வரும், மன உளைச்சல் என்ன வரும், ஒரு குடும்பம் எப்படி பாதிக்கப்படும் அப்படின்னு எல்லாமே தெரிஞ்சு போகும். நீங்கள் யாராவது இதனால் இந்த ஒரு பாதிப்புக்குள்ளா இருக்கீங்க இப்போன்னா நீங்களும் ஒரு வந்து வெளியில் வந்து நீங்கள் சொல்லலாம். இது வந்து லாஃபிங் மெட்டீரியல் கிடையாது, இது யாரையும் வந்து ஜட்ஜ் பண்ணக்கூடிய வீடியோ கிடையாது. நம்ம we are society. ஒருத்தங்க வந்து அந்த ஒரு பழக்கத்துக்கு இது பண்ணிட்டாங்கன்னா அவங்கள வந்து கை கொடுத்து தூக்க வேண்டியது எல்லாருடைய பொறுப்பு. ஆனால் உட்காந்துக்கிட்டு இந்த கல் எறிகிற மாதிரி ஆ அவன் குடியாரன், அவன் அது அவன் இதுன்னு கல்லெறிஞ்சிக்கிட்டு இருக்கிறதுல நோ யூஸ். ஆ நீ கள்ளச்சாராயத்தை குடிக்காத, நீ நல்ல சாராயத்தை குடி. ஸோ செலிப்ரிட்டிஸு, ஆக்டரு, ஆக்ட்ரஸ்ஸு எவ்வளவு காசு கொடுத்து உங்களுடைய படங்கள் எல்லாம் பார்த்து உங்களெல்லாம் தூக்கி விடுறாங்க. ஒரு மக்களுக்கு செய்யக்கூடிய ஒரு சேவையாக நீங்கள் செய்யுங்க. எனக்கு இதுக்கு மேலே எனக்கு பேச முடியாது, பயங்கரமாக எனக்கு வந்து சூடு எடுக்கு கேட்டிங்களா. பார்த்தீங்கன்னா நம்ம தொடர்ந்து அந்த குடியை பற்றி பேசுவோம். நான் கொஞ்சம் இமோஷ்னலாக அந்த வீடியோ இருந்தனால அதனுடைய பாதிப்புகளை பற்றி நான் பெருசாக நான் பேசலை. பாதிப்பு ஒன்றே ஒன்று தான், தொடர்ந்து குடிச்சிட்டு இருந்தா ரத்த வாந்தி, வயிறு வலி, மொட்டை வயிறு வலி, ஃபுல்லாக ஜாண்டிஸ், லிவர் கம்ப்ளீட்டாக போகும். அப்புறம் டெத்து, சாதாரண டெத்து இல்லை, அணு அணுவா அணு அணுவா உருகி உருகி சாக வேண்டியது வரும். இதுதான் வந்து அதனுடைய இம்பேக்ட். தொடர்ந்து குடிச்சிட்டு இருக்கிறவங்களுக்கு, அதிகப்படியாக குடிச்சிட்டு இருக்கிறவங்களுக்கு இது வந்து இது வந்து உங்களுடைய உடம்புனா உடம்பு இன்னும் இது இல்லாமல் குடும்பங்கள் பாதிக்கப்படும்.
அது மட்டும்.
பிள்ளைகள் சின்ன பின்னமாக சித்தி சிதறி போயிடும். அது நல்ல நல்லா த தகப்பனும் தலையோடு இருந்து நல்ல தகப்பன் கொண்டு வரக்கூடிய கொஞ்சோல காசுல நல்ல கஞ்சியை குடிச்சு கிழிஞ்ச துணியானாலும் அதை போட்டுக்கிட்டு சந்தோஷமாக இருக்கக்கூடிய பிள்ளையுடைய வாழ்க்கை வந்து சின்ன பின்னமாக போயிடும். டெய்லியும் கண்ணீரும் கம்பலையும், இந்த ஒய்ஃப் இந்த அவங்களுடைய ஒய்ஃப்களெல்லாம் டெய்லியும் கண்ணீரும் கம்பளையுமா இருக்கும். ஸோ இதுதான் ஒன்றும் எல்லா சொசைட்டிக்கே வந்து இது ஒரு மிகப்பெரிய ஒரு பாரமான ஒன்று. தயவு செஞ்சு குடிக்காதீங்க. நான் வந்து முந்தியெல்லாம் முந்தியெல்லாம் நாங்கள் அஸ் அ மெடிக்கல் ப்ரொஃபஷனல் நாங்களே சொல்லியிருக்கிறோம், okay moderately drinking is okay, wine is okay, இது ஓகே, இது ஓகே. இங்கெல்லாம் வந்து வெளிநாட்டில் வந்து சா சாப்பாட்டுக்கு தான் இருக்காங்க, கண்ட்ரோலாக இருக்கிறாங்க. நான் இப்போ யாரையும் கம்பேர் பண்ண விரும்பலை. குடித்தா ஒரு அளவுக்கு நீங்கள் குடிச்ச குடிச்சிட்டே வந்தீங்கன்னா அதுக்கப்புறம் அந்த அளவு வந்து உங்களுக்கு வந்து நீங்கள் ஸ்ட்ரெஸ் ஆகும்போதோ இல்லைன்னா ஒரு மிக மகிழ்ச்சியில் இருக்கும்போதோ அந்த அளவை கூட்டணும்னு உங்களுக்கே தோணும். அதுதான் வந்து மூளைக்கு வந்து அது கொடுக்கக்கூடிய இது. ஓகே, ஸோ இந்த வீடியோ நான் அங்கேயே முடிச்சுக்கிறேன். என்னால் முடிஞ்ச அளவு நான் சொல்லிட்டேன். தொண்டையகத்தி இந்த வீடியோவை வந்து ஷேர் பண்ணுறது ஷேர் பண்ணாதது உங்கள் இஷ்டம் அப்படிங்க, உங்கள் கையில் விட்டுறேன். எனக்கு வியூ கிடைக்குது, எனக்கு வந்து சப்ஸ்கிரைபர் கூடுறாங்க அப்படிலாம் நீங்கள் நினச்சி அய்யோ நினச்சிங்கன்னா நீங்கள் ஷேர் பண்ண வேண்டிய தேவையில்லை. இதனால் ஒரு குடும்பம் வாழும், இதனால் ஒரு குடும்பம் மீண்டு வரும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நீங்கள் ஷேர் பண்ணிட்டு போங்க. ஓகே, ஸோ இந்த வீடியோ நான் அங்கேயே முடிச்சுக்கிறேன். இன்னொரு வீடியோ உங்களை சந்திக்கிறேன்.